ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃபைவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அண்டு லஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்ன பண்ணுறோன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலையில் வந்து ரவை உப்புமா தான் செய்ய போகிறேன். சாய் வந்து ஏஞ்சி உடனே வந்து பசிக்குதுமா அப்படின்னிட்டான். இன்றைக்கி காலையில் வந்து லைட்டான ஒரு டிஃபன் தான், ரவை உப்புமா செய்ய போகிறேன். கடுகு போட்டு தாளித்து கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா கொட்டியாச்சு. கருவேப்பிலை, வெங்காயம் வதங்கியாச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதால் வந்து உப்புமா இன்னைக்கு. ரவைக்கு வந்து ஒரு கப் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுவேன். ரவை இருந்தாலும் சரி, சேமியா செஞ்சாலும் சரி, அப்படியே ஒரு ஒரு மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கணும்பாங்க. கொஞ்சம் கூட கொல கொலன்னு இருக்கக்கூடாது அவங்களுக்கு. எப்பவுமே வந்து எது சாப்பாடு எதாக இருந்தாலும் வந்து கொல கொலன்னு ஆகக்கூடாது அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு இது கரெக்டாக ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றுனோம்னா நல்லா ஒரு மாதிரி ட்ரையாக சூப்பராக வரும். இதை வந்து இப்படி நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்புமா கூட எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கே வந்து சரியாக வராது. நிறைய பேர் அந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் எப்படி அந்த மாதிரி பொல பொலன்னு அழகாக சூப்பராக இருக்குது உப்புமா அப்படிம்பாங்க. சேமியாலாம் வந்து நம்ம சமைச்சோம்னா ஆசையாகவே சாப்பிடுவாங்க. சிம்மில் வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் வந்து சூப்பராக அதுவே ரெடி ஆகிடும், நல்லா வெந்து வந்துடும். நான்ஸ்டிக்கில் தான் வைக்கணும்லாம் இல்லை, சாதா பாத்திரத்துலேயே வச்சா கூட கொஞ்சம் நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்தோம்னா அழகாக எல்லாமே வெந்து வந்துடும். அது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்றி வச்சுருவாங்க. ஏற்றி வச்சுட்டு கிண்டிகிட்டே இருந்தால் அடியும் பிடிக்கும், ரவையும் வேகாது, பிசு பிசுன்னு. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அடி பிடிக்குதேன்னு அந்த தண்ணி நிறைய ஊற்றி வந்து செய்வாங்க. அது என்னடா ஒன்றா குழ குழன்னு ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும் உப்புமா. நிறைய பேருக்கு அந்த கொல கொலன்னு இருக்கிறதுனால தான் உப்புமா பிடிக்காதது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரவை கொட்டிட்டதும் வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், எல்லாம் அப்படியே சூப்பராக தனித்தனியாக சூப்பராக இருக்கும். இப்பயே பாருங்கள், அதே மாதிரி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது நீங்கள் ரவை போட்டிங்கன்னா சடனாக வெந்துடும். இந்த மாதிரி ஒரு மாதிரி நல்லா பொல பொலன்னு நமக்கு சிம்மில் வச்சுட்டா சூப்பராக இருக்கும். சேமியாலாம் ஒரு ஃபேனே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் என்னோடய ஃப்ரெண்டுங்க சேமியா செஞ்சோம்னா ஆசையாகவே சாப்பிடுவாங்க. இன்றைக்கி சேமியான்னம்னாலே வந்து அப்படியா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து நல்லா சூப்பராக தனித்தனியாக இருக்கும். நானே வந்து நிறைய வீட்டில் வந்து இந்த உப்புமானாலே பயந்து ஓடுவேன். அப்படியே கொல கொலன்னு ஷூ வாயிலே வைக்க முடியாது, அதாலே பயப்படுவேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பசங்களுக்கும் வந்து பார்க்க போதே வந்து சாப்பிட்ணுன்னு இருக்கும். நம்ம கூழ் மாதிரி எடுத்து போய் கொடுத்தா அப்படியே ஓடி போயிடுவாங்க எல்லோரும். சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் நல்லா குழஞ்சி போ அப்படின்னு கிளறினாலும் குழையாது. எப்படி இருக்குது பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நிறுத்தியாச்சு. சாய்க்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம்.
இன்றைக்கி வந்து மதியத்துக்கு வந்து சாப்பாடு மிளகு ரசம், கொஞ்சமாக வந்து லெமன் சாதம் வேணுமா பசங்களுக்கு, அதில் வந்து கொஞ்சம் லெமன் சாதம் செய்ய போகிறேன். லெமன் சாதம் அப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல். இதுதான் வந்து நம்ம மதியம் லஞ்சு. ரசம் வச்சாச்சு, சாதம் வடிச்சிட்டேன். இப்போ வந்து அவரைக்காய் பொரியல் லெமன் சாதத்துக்கு வந்து தாளிப்பு போட போகிறேன். இன்றைக்கி மதியம் லஞ்சும் வந்து நம்ம வந்து சிம்பிளாக தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
இப்போ வந்து நம்ம லெமன் சாதம் கடுகு நல்லா கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், வேர்க்கடலை. சாய்க்கு வந்து புளி சாதம், வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி எது எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் வந்து வேர்க்கடலை போடணும்பா. கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு க கிள்ளி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு, பூண்டு, கருவேப்பிலை. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே வந்து காஞ்ச மிளகா போட்டு எண்ணெயில் நல்லா வறுந்துருச்சுன்னு நல்லா ஃப்ளேவர் இறங்கிடும். அதுக்கப்புறம் இது எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். பெருங்காயம், மஞ்சள் பொடி. இது லெமன் சாதம் தாளிப்பு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். புளி சாதத்துக்கும் இதே மாதிரி தான். லெமன் புளி சாதம்லாம் கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்கிறாங்க. நம்ம ஸ்டைல் இதுதான்.
இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. லெமன் வந்து நான் தனியாக புழிஞ்சிக்குவேன். இதை எடுத்து இதிலையே ஊற்றி வந்து ஒரு கொதி விடுவாங்க, அது எங்களுக்கு பிடிக்காது. லெமன் என்ன தான் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நம்ம கொதிக்க விட்டாலே வந்து சிறுங்காசு போகிறோம். சும்மா ஜஸ்ட்டு கூட ஊற்ற மாட்டேன். வந்து எண்ணெய் ஆறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஊற்றி வந்து நான் கிளறுவேன். அப்படி இல்லைன்னா இது எண்ணெய் தனியாக ஊற்றிட்டு உப்பு போட்டு லெமன் பிசைஞ்சிக்குவேன். லெமன் தனியாக வச்சுட்டு இது எடுத்து ஊற்றிட்டு இதோட உப்பு கலந்துக்குவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நான் வந்து கிளறிக்குவேன். இப்போ உடனே சாப்பிட்றோம், சூடாக இருந்துச்சுன்னா கிளறிக்குவேன். லஞ்ச் பாக்ஸுக்குன்னு கொடுக்கும்போது சூடாக கிளற மாட்டேன், ஆற விட்டுருவேன் தட்டில் போட்டு. அதுக்கப்புறம் வந்து கிளறி இது பண்ணுவேன். கொட்டி வச்சுட்டேன் பாருங்கள். வீட்டில் இப்போ தான் சாப்பிட போகிறோம், இருந்தாலும் கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்னு கொட்டி வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு மாதிரி முத்து முத்தையாக இருக்காது சாப்பாடு. தனித்தனியாக வேணும்னா கொஞ்சம் ஆற விட்டுட்டோம்னா இது கிளறும் போது கரெக்டாக இருக்கும். நம்ம சாப்பாடு வந்து சூடாக இருக்கும்போது கிளறினோம்னா என்னதான் இருந்தாலும் ஒரு மாதிரி கெட்டியாக ஆகும். அதில் வந்து நான் கொஞ்சம் ஆற வச்சிருவேன். உப்பு சேர்த்துக்கலாம். இந்த லெமன் ஜூஸில் சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு க போட்டு பிசைஞ்சுக்கலாம். சாய் காலையில் உப்புமா செஞ்சால் என்னமோ பிடிக்கலன்னிட்டான். ரொம்ப கம்மியாக சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டான். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ப்ரெட்டு இருந்துச்சு, அப்புறம் வந்து ப்ரெட்டு கொடுத்தேன், ரோஸ்ட் போட்டு கொடுத்தேன். பசிக்குதுமான்னா சரிடா அப்படின்ட்டு கிளறிட்டுருக்கேன். லைட்டாக வந்து சூடு இருக்குது, இப்பயே சாப்பிட போகிறோன்றதுனால கிளறிட்டுருக்குறேன். லெமன் புழியறதும் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து கண்டிப்பாக தெரியாதவங்க வந்து பண்ணுங்க. இந்த லெமன் வந்து நம்ம புழிஞ்ச ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் சைடில் அங்கங்கே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜு பேட் ஸ்மெல் வரும் ஒரு சிலர் வீட்டில். அந்த மாதிரி இல்லாத ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம பேட் ஸ்மெல் வரலன்னாலுமே கூட நீங்கள் லெமன் புழிஞ்சது அந்த தோல் கீழே போடாது நீங்கள் உள்ளே வச்சிட்டிங்கன்னா வந்து ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே தோல் வந்து கீழே போடவே மாட்டேன். தெரியாதவங்க வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கங்க. ஒரு சில டைம்லாம் வந்து லெமன் யூஸே இருக்காது. அந்த டைமில் என்ன பண்ணுவேன்னா ஒரு லெமன் எடுத்து அழகாக நாலாக கட் பண்ணிடுவேன், அங்கங்கே வச்சிருவேன். அதுவும் வந்து நல்லா ட்ரை ஆன பிறகு அப்புறமா எடுத்து போடுவேன். இதுவும் வந்து நல்லா காஞ்சிரும், அதுக்கப்புறமா எடுத்து போட்டுடலாம். அதுக்குள்ளேயே நம்ம எப்படினாலும் ஏதாவது ஒரு லெமன் யூஸ் பண்ணுவோம். அப்போ அந்த மாதிரி திருப்பி திருப்பி மாற்றி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜு ஸ்மெல் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ வந்து லைட்டாக உப்பு இருக்குதா மட்டும் டேஸ்ட் பார்த்துடலாம்.
எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து சாய்க்கு பசிக்கு தான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சு டிஃபன் முடிச்சாச்சு. ரெண்டுமே வந்து சிம்பிளாக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.